Hello friends, welcome to Nesam Fashion. இப்போ நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஹாரம் கலெக்ஷன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வந்துடும். ஃப்ரீ ஷிப்பிங். இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க, நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிருவோம். மாடல் பார்க்கலாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது டிசைன் பாருங்கள், செம்மையாக இருக்குது, கோல்டு மாதிரியே இருக்குது. ஃபினிஷிங்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 1350. செம்மையாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம் பாருங்கள். டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கோல்டு மாதிரியே இருக்குது, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 1000. போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். கோல்டு மாதிரியே இருக்குது உங்களுக்கு, சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம் பாருங்கள். டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பர் குவாலிட்டி, கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் 950. சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது பாருங்கள். இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. எங்கள் வீடியோ டெய்லி ஷார்ட்ஸில் வரும், நிறைய மாடல் போடுவோம் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.